ஒன்று யோவானின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாய் இருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. சோ இந்த வசனம் என்ன சொல்லுது? உங்களுக்குள்ள அபிஷேகம் இருக்குது, அந்த அபிஷேகமே உங்களுக்கு சகலத்தையும் போதிக்கும், அதனால உங்களுக்கு யாரும் போதகர் தேவையில்லை அப்படிங்கிறதை போல இந்த வசனம் அமைந்திருக்கிறது. ஆனா நல்லா கவனிங்க, பரிசுத்த ஆவியானவர் தனக்கு விரோதமாகவே முரண்பட்ட விஷயத்தை சொல்ல மாட்டார் என்னைக்கும். ஏன்னா நீங்க வேதம் முழுக்கவும் பார்க்கும்போது போதகர் என்கிற ஒரு ஊழியத்தையே தேவன் சபைக்கு தந்திருக்கிறார். அதை குறித்து நம்ம எங்க வாசிக்கிறோம்? எபேசியரின் புத்தகம் நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனிங்க. மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை போதகர்களாகவும் அவரே என்ன செய்கிறார், சிலர் மேய்ப்பராகவும் ஏற்படுத்தினார் அப்படின்னு பாக்குறோம். சோ ஆண்டவரே சபை பக்தி விருத்தி அடைய வளர அவரே போதகர்களை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று பார்க்கிறோம். பைபிள் முழுக்கவும் சபைக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அப்போஸ்தலர்கள் என்பதாகவும் நம்ம பார்க்கிறோம். உலகத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு ஆசான் இல்லாம நாம எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. நம்ம எல்லாருக்கும் ஆறு அறிவு இருக்குது. ஆனா அந்த ஆறு அறிவு இருக்கிறதுனால நம்ம யாருக்கிட்டையும் நான் கற்றுக்கொள்ள தேவையில்லை, நான் ஸ்கூலுக்கே போக தேவையில்லை, எனக்கு எங்க அப்பா அம்மா கூட எதுவும் சொல்லித்தர அவசியம் இல்லைங்க, எனக்கே அறிவு இருக்குங்க அப்படின்னு எந்த மனுஷனும் என்ன செய்ய மாட்டான், சொல்ல மாட்டான். நமக்கு முன் இருந்தவர்களுடைய அறிவை பெற்றுக்கொண்டு அதன் மூலியமாக இன்னும் கூர்மையான அறிவுக்குள்ள கடந்து போகலாம் ஒழிய போதகர்களே நமக்கு தேவையில்லை என்று சொல்லவே முடியாது. உலகத்திற்கும் அது பொருந்தும், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் கூட அது பொருந்தும். ஆண்டவரே போதகர்களை என்ன செய்கிறார், ஏற்படுத்துகிறார் என்று பல வசனங்கள் வேதாகமத்தில் இருக்கிறது. நல்லா கவனிங்க. அதே சமயத்துல போதனையை நம்ம யார்கிட்ட கத்துக்கிறோம் அப்படிங்கிறது இருக்குது. நல்ல ஆசான்ட்ட கத்துக்கிறோமா அல்லது அறகுற ஆசான்ட்ட கத்துக்கிறோமா கெட்ட ஆசான்ட்ட கத்துக்கிறோமா அப்படிங்கிறது இருக்குது. நீங்க ஆராய்ஞ்சி பார்த்து நீங்க ஸ்கூல்ல உங்க பிள்ளைகளை சேர்க்கறதுக்கே பாத்தீங்கன்னா எத்தனையோ தேடுவோம். அந்த ஸ்கூல் நல்ல பேர் எடுத்த ஸ்கூலா, நல்ல எஜுகேஷன் கொடுக்குறாங்களா, அந்த ஸ்கூலை குறிச்சு ஏதாவது ரீமார்க் இருக்கா, இது எல்லாம் பார்த்து தான் ஒரு ஸ்கூல்லையே ஒரு உங்க பிள்ளைகளை சேர்க்குறீங்க. அதே மாதிரி நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில கற்றுக்கொள்வதற்கும் முதலாவது நீங்க ஒருத்தருடைய உபதேசங்களை நீங்க உற்று நோக்குங்க. உங்களுக்குள்ள ஆவியானவர் என்ன செய்வார்னா, இவரிடத்திலே நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும், இவர் பேசுகிறது சத்தியமா இருக்கிறது என்று வெளிப்படுத்தும் போது அவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வேற இந்த மேஜிக் ஷோவை பார்த்து எந்த ஊழியக்காரனையும் பின்பற்றாதீங்க. இந்த மாயாஜால சக்தி மாதிரி காட்டிக்கிட்டு டச் ஃபயர் வல்லமைன்னு கத்திக்கிட்டு என்கிட்ட வல்லமை இருக்குது பார் நான் காமிக்கிறேன் அப்படின்னு பொய்யான அற்புதங்களை பார்த்து நீங்க என்ன செய்யக்கூடாது, ஒரு ஊழியர்களை நீங்க தெரிந்து, அது ஒருவேளை உண்மையாகவே இருக்கட்டும்ங்க, அதை பார்த்து நீங்கள் ஒருவரை பற்றி பிடித்துக் கொள்ளக்கூடாது. சத்தியத்தின் அடிப்படையிலே தான், அவரிடத்தில் சத்தியம் உள்ளதா, அவருடைய வாழ்வு சரியாக இருக்கிறதா, அவருடைய கனி எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் நீங்க ஒருவரை பற்றி கொள்ள வேண்டுமே ஒழிய அற்புதங்களையோ அடையாளங்களையோ பார்த்து நீங்க பற்றி கொள்ளக்கூடாது. ஏன்னா அது உண்மையா பொய்யா அப்படின்னு உங்களுக்கே தெரியாது.